இந்த இடத்துல வெர்பு மட்டும் தூக்கி போட்டீங்கன்னா போதும். ஜா, அதாவது ஜாவுங்கா. இதை வந்து ஜாவுங்கா அப்படின்னு என்ன ஆயிடுதுன்னா இடையில இதை நீங்க எப்படி படிக்கணும் அப்படின்னா பாருங்க, மே ஊங்கா மே ஊங்கா மே ஊங்கான்னு நம்ம படிக்கும் பொழுது இந்த இடத்துல ஜா போட்டீங்கன்னா போதும், மே ஜா ஊங்கா. ஓகேங்களா? அதாவது நான் போவேன். ஒருவேளை இந்த இடத்துல நீங்க வருவேன் அப்படின்னா ஆ ஆவுங்கா. ஓகேங்களா? அடுத்தது சாப்பிடுவேன் அப்படின்னா ரெண்டாவது கா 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 போட்டு சேர்த்து தான் எழுதணும், இதெல்லாம் சேர்த்து தான் எழுதணும். கா உங்கா, நான் சாப்பிடுவேன். புரியுதுங்களா? அப்ப இந்த மாதிரி தான் என்ன ஆகுதுன்னா சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ எல்லா இடத்துலையும் இந்த ஊ தான் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாருங்க, இந்த இடத்துல வரும் பாருங்க, அதாவது ஊ சவுண்டு வரும். ஓகேங்களா? ஊ சவுண்டு வரும் பாருங்க. இதை ஒருவேளை நான் செய்வேன் அப்படின்னா கா ரா அ ரு கா கருங்கா. அதாவது ராவும் ஊவும் சேர்ந்தா ரூ வருது இல்லைங்க, அதான் கருங்கா. ரா பிளஸ் ஊ கரு. ஓகேங்களா? ரா பிளஸ் ஊ கரு, கருங்கா எப்படி வரும்? ஓகேங்களா? மே கருங்கா, நான் என்ன பண்ணுவேங்க, செய்வேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ இன்னொன்னு பாருங்க, பா இட்டு டு படுங்கா.